ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். தீபாவளி நெருங்கிட்டே இருக்கு. எல்லாருமே பலகாரங்கள் செய்யவும் ரெடி ஆகிட்டே இருப்பீங்க. நம்ம அதிகபட்சமா பலகாரங்கள் செய்யறதுக்கு இனிப்பு, காரம் எது செய்யறதா இருந்தாலுமே கடலை மாவு தான் பயன்படுத்துவோம். அந்த கடலை மாவை இனி வீட்லயே ரெடி பண்ணி வச்சு எப்படி நாலு மாசம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலான்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் இன்னைக்கு ஒரு கிலோ அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இதுல குச்சிகள் ஏதாவது இருக்கும், அதெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிட்டு வெயில்ல அஞ்சுல இருந்து ஆறு மணி நேரம் போல காய வச்சு எடுத்திருக்கேங்க. நீங்க வெயில்ல காய வைக்க முடியலன்னா நீங்க கடாயை லோ ஃப்ளேம்லயே வச்சுட்டு வறுத்துக்கலாம். நிறம் மாறாம சூடுபடுத்தி மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்சமான குவான்டிட்டியில செய்றீங்கன்னா மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். நிறைய குவான்டிட்டி செய்யும்போது மில்லுல கொடுத்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நான் இன்னைக்கு மிஷின்ல கொடுத்து தான் அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். பாருங்க, அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. நைஸா அரைச்சாச்சு. இப்ப இதை இந்த பாத்திரத்திலே வைக்கக்கூடாது. நல்லா அகலமான ஒரு தட்டுல கொட்டி நல்லா ஆற விட்டுருங்க. ஏன்னா மிஷின் சூடு இருக்கும். இது நல்லா ஆற வச்சுதான் ஸ்டோர் பண்ணி எடுத்து வைக்கணும். இது முழுமையா ஆறின பிறகு இதை சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். மிஷின்ல அரைச்சிருந்தாலுமே இதுல கப்பிகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம அந்த கப்பிகளோட ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சோம்னா வண்டுகள் வந்துரும். அதனால கட்டாயமா சலிச்சு எடுத்து தான் வைக்கணும். அதே மாதிரி சலிச்சு எடுத்து வைக்கிறதுனால நமக்கு இன்னொரு யூஸ்ஃபுல்லும் இருக்கு. நம்ம பலகாரங்கள் செய்யும்போது அப்படியே மாவு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், வசதியா இருக்கும். பாருங்க எவ்வளவு கப்பிகள் வந்திருக்கு இப்ப இதுல. இப்ப சலிச்ச மாவை நல்ல ஈரம் இல்லாத ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல சேர்த்து நல்லா ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
அவ்வளோதாங்க, தரமான கடலை மாவு நல்ல உபரியோட வீட்லயே ரெடி பண்ணிட்டோம். இப்போ எப்போ வேணாலும் பலகாரம் செய்ய மாவு ரெடியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி.